நிலவளம் குடிவளம் அனைத்தும் பெருங்குடி மக்கள் பெருக்கக்கூடிய நாடு.
சரி, எந்த நாடம்மா?
மறக்க முடியுமா ஊரை?
முடியாது முடியாது.
இது எந்த ஊரு? நீங்க எங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க?
எந்த ஊர் இது?
அதாவது அகிலமெல்லாம் பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய
சரி, ஆ பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய.
இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும், அதாவது விண்ணுலகமெல்லாம் பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய வேலாயுதபுரம் அப்படின்னா எங்க இருக்குன்னு யாருக்காச்சும் தெரியுமா?
சரி சரியம்மா. சரி, சபாஷ். எ தெரியாது, இன்னைக்கு தான் முத முத வந்திருக்கோம்.
ஆனா பாரு, மச்சான் படுத்துட்டான் இப்பவுமே.
எங்க?
இன்னும் முன்னு என்ன ரோராட்டுங்க.
சரி,
உங்களை பார்க்கறதுக்காண்டி அப்பளே வந்து இருந்தானா புள்ள.
இருந்தாச்சு.
இன்னும் முன்னு அவளோடு இருந்தான்.
சரி, லீவு.
ஒரு வாரம் லீவு. என்ன சந்தோஷங்க.
சரி
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே
சரி. ஆம், சாயல்குடி அருகே ஆ இந்த வேலாயுதபுரம்.
வேலாயுதபுரம். அதாவது சப்தக்கன்னி பெற்றெடுத்த சான்றோர் குலம்,
சரி அம்மா. ஆ நம் சான்றோர் குலம், சத்திரியர் குலம்.
சத்திரியர் குலம், நாட்டை ஆள பிறந்த குலம் நம் நாடார் குலம்.
என்ன என்ன குலம் அம்மா? சபாஷ்.
வாடை அடிக்க ஓடை ஒடிய கூடை தொடார் குட்டை தொடார் என்று சொல்லக்கூடிய இந்த வேலாயுதபுரம் நன்னகரிலை
சரி, ஓடிய. சரி அம்மா. ஆ நம் வேலாயுதபுரம் நன்னகரிலே.
வாழைக்கு ரெண்டு குலை வர கண்ட வள்ளல், இரட்டை சங்கு விருது பெற்றோர்.
சரி அம்மா. ஆ விருது பெற்றோர்.
அதாவது சப்தக்கன்னி பெற்றெடுத்த சான்றோர் குலம்
என்னம்மா? ஆ நம் சான்றோர் குல மக்கள்.
நாடார் குலத்திற்கு பாத்தியப்பட்ட என் அம்பிகை பத்ரகாளி அம்பாளுடைய ஆலயத்தில் அடுத்து உச்சினி மாகாளி அம்மன்
ஆமா. ஆ இந்த ஆலயத்திலே ஆ என் தாயாகிய உச்சினி மாகாளி.
மற்றும் பரிவார தெய்வங்கள்.
சரி, பரிவார தெய்வங்களும்.
அதாவது இந்த ஆலயத்துல எத்தனையோ கலைஞர்கள்
ஆமாம்மா. ஆ எத்தனையோ கலைஞர்கள்.
வில்லுப்பாட்டு பாடியிருக்கலாம்.
சரி,
நமக்கு முன்னால உள்ள வில்லுக்காரங்கெல்லாம், அதாவது எங்க தாத்தா காலத்துல, ஆமா, தாத்தா தங்கச்சாமி நாடார்னா உலகத்துக்கே தெரியும்.
கண்டிப்பா. உங்க தாத்தா காலத்துல. சரி, தெரியும்.
கீழப்பா ஊர்ல, அதாவது அவர் தான் தங்கச்சாமி நாடார்.
கீழப்பாவூர்ல யாரு? சரி சரி, தங்கச்சாமி நாடார் அவர்கள்.
அவரு சாயந்தரம் ஆறு மணிக்கு வில்லு படிச்சாங்கன்னா மறுநாள் காலையில தான் வில்லு பாட்டை அவுப்பாங்களாம்.
சரி
வில்லு பாட்டையும் படிச்சு முடிப்பாங்களாம்.
சரி அம்மா. கண்டிப்பா.
இப்ப அப்படி யாராச்சும் படிப்பாங்களா?
இப்ப கிடையாது.
இவ்வளவு நேரம் பிள்ளைகள் இருக்க வைக்கிறதே பெரிய ரிஸ்க் எடுத்து இருக்க வேண்டியிருக்கு.
பெரிய விஷயம். நான்லாம் நினைச்சேன் இன்னைக்கு கூட்டமே வராது, நாளைக்கு தான் சாம கொடை.
அதான் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
உங்க ஊரை நான் மறக்கவே மாட்டேன்.
ஆமா,
எந்த கோயில்லையுமே சாஸ்தா குடியெழுப்பான்னு இவ்வளவு கூட்டம் வந்ததே கிடையாது.
எங்களுக்கு அது ஒரு சந்தோஷம்.
எங்களுக்கு ஒரு சந்தோஷமான நிறைவா இருக்கு.
ஆமா,
அதனால உங்க ஊரை நாங்க மறக்க மாட்டோம். என்ன எனக்கு பின்னாடி திரும்ப முடியல, எல்லாரும் கொஞ்சம்
அவ்வளவுதான். அங்கேயும் பார்க்க முடியல. அப்பப்போ டாட்டா. இதானே மக்களே, மக்களே நல்லா இருக்கீங்களா?
அவிகளுக்கு தெரியுது, எனக்கு தெரிய மாட்டேங்குது. இப்படி திரும்ப திரும்பணும் தான்.
ஆ, இது போதும்.
லீவுன்னு உடனே பிள்ளைகளுக்கு அப்படியே அள்ளி விட்டுருக்கு சந்தோஷம்.
ஆமா,
ஏன்னா லீவு ஒரு வாரம் இல்ல,
கொஞ்சம் எங்க அக்கா மாரு, அண்ணி மாரு, பெரியம்மா, சித்தி எல்லாரும் கொஞ்சம் முன்ன வந்தா இப்படி பார்த்துப்பேன்.
ஏன் முன்ன வரலாம், பிள்ளை நெளிச்சு நெளிச்சு பாட வேண்டியிருக்கு.
இப்படி இப்படி இப்படியே திரும்பணும், இப்படி சுளுக்கிக்கிடும். அப்புறம் நாளைக்கு நீங்க யாரை வச்சு கொடை அடிப்பீன்னு தெரியல எனக்கு.
அதானே
ஆமா, நானும் உங்க முகத்தை பார்க்கணுமா இல்லையா? இப்படி திரும்பிறையா?
அதானே.
சரிதான்.
அதாவது இந்த மேடைக்கு இன்னைக்கு நாம புதுசு, பக்கத்துல பொன்னகரம், அதாவது கன்னிராஜபுரம்,
சரி சரி அம்மா, புதுசு. சரி, யார் யார் படிக்கிறா?
இந்த ஏரியாலாம் வந்திருக்கோம். இந்த அம்மாளுடைய ஆலயத்துக்கு இன்னைக்கு தான் புதுசு.
புதுசு இன்னைக்கு தான் வந்திருக்கோம் முதல் முறையாக.
எடுத்து வச்சு பிறந்தாலும்
கொடுத்து வச்சு பிறக்க வேண்டும்.
வீட்டில் நாலு மணி மூன்றரைக்கு கிளம்பணும்.
சரி, வந்திருக்கோம்.
இவ்வளோ நேரம் வந்திருக்கோம்.
மூன்றைக்கு வண்டி எடுத்தோம் எங்க காரை.
அதானே.
எத்தனை மணிக்கு வந்திருக்கோம் பாருங்க.
எங்கிருந்து வந்திருக்கீங்க?
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
அதாவது தென்காசி மாவட்டம்
ஆ, பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய நம் தென்காசி மாவட்டம்
V K Pudur taluka
V K Pudur taluka.
Anaikulam, அகிலமெல்லாம் ஏறுமுகழும் பெற்று வரக்கூடிய
சரி சரி, வில்லிசை கவிகள் எல்லாம் அர்த்தம் போட்டு அர்த்தம் சொல்லும் A.M முத்துலட்சுமி வில்லிசை குழு.
சரி மற்றும் கார்த்திகா மகேசு, நான் எங்க தம்பி மக்கள் செல்வம்.
சரி, மக்கள் செல்வன் யூடியூப் சேனல்.
இன்னைக்கு அதாவது வில்லு பாட்டுனா அந்த காலத்துல மைக்கெல்லாம் கிடையாது, இப்படி பிள்ளையெல்லாம் கூட்டத்துல பார்க்க முடியாது.
அந்த காலத்துல கிடையாது, முடியாது முடியாது.
நாலு தாத்தா ரெண்டு பாட்டி அவங்க தான் இருப்பாங்களாம்.
சரி, கிடையாது.
இப்ப வந்து அப்படி இல்லை. நீங்க வில்லு பாட்டுன்னு சொன்னா போதும்.
ஆமா,
அதாவது டிவி சேனல் இருக்கு பத்தியில, இந்த தம்பி மக்கள் செல்வம் வந்திருக்கான் அப்படி சொல்லியாச்சுன்னா போதும், அப்படி தட்ட தட்ட வில்லுப்பாட்டு வந்துகிட்டே இருக்கு.
கண்டிப்பா. ஆமா, சரி, வந்துகிட்டே இருக்கும்.
எல்லாமே கம்ப்யூட்டர் உலகமாயிட்டு.
ஆமா, இந்த கொடை முடிஞ்ச பிறகு உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா மக்கள் செல்வன் யூடியூப் சேனல் நீங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம்.
என்ன? ஆ சரி சரி,
நீங்க எல்லாரும் அந்த இதுல இருப்பீங்க வீடியோல.
அடுத்த கொடை கூப்பிட தண்டியும் பார்த்துக்கலாம்.
ஆமா, நாளைக்கு அங்க ரெண்டு லைட்டு கட்ட சொல்லிருங்க.
அப்படிதானே?
எங்க அக்கா மார் முகம்லாம் தெரிய மாட்டேங்கி.
தெரிய மாட்டுக்கு,
அந்த வேப்ப மரத்துல ரெண்டு லைட்டு.
கொஞ்சம் குளிர்ந்தாலும் இருக்கட்டும் நினைக்காங்க, லைட்டு கட்டினா வெக்கடிக்குன்னு நினைக்காங்க.
சரிதான், எனக்கு திரும்பவே முடியல, கொஞ்சம் இங்க வந்துருங்க.
அதானே.
ஆமா, இப்படி இப்படி பார்க்கணும்.
ஆகையினால பாடக்கூடிய கதை
சரி அம்மா. ஆ, நம் கதையிலே
இன்னைக்கு சாஸ்தாவுடைய பிறப்பு.
எங்க தாத்தாவா?
தாத்தா இல்ல, ஆமா, சாஸ்தா பிறந்தாச்சுன்னா சகல தெய்வமும் உள் வருவாங்க, எல்லா பரிவார தெய்வங்களும் வந்துடணும்.
சாஸ்தா. சாஸ்தா பிறவி. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
வில்லுப்பாட்டு படிச்சாலும் போராது, சாமி ஆட்டம் இருக்கணும், கும்மி பாட்டு படிக்கணும்.
போதாது. கண்டிப்பா
நாளைக்கு கும்மி அடிக்க கட்டாயம் வந்துருவாங்க.
வந்துருவாங்களா?
இன்னைக்கே அடிச்சிடவா?
இன்னைக்கே அடிக்க போறீங்களா?
இன்னைக்கே அடிச்சிடவா? நாளைக்கு அடிச்சிடவா?
நாளைக்கு.
சரி.
ஆ இதெல்லாம் பிள்ளை லேட்டாக வந்தாலும் எவ்வளோ லேட்டஸ்டாக வந்திருக்க பாரு.
அதான்.
அதனால பாடக்கூடிய கதைகளில் கதை குற்றம், சொல் குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், மேளதாள குற்றம், எந்த விதமான குற்றங்குறை இருந்தாலும் தாங்கள் பெற்ற குழந்தை ஒரு தவறு செய்தால் எப்படி அடிச்சு ஆதரிப்பீர்களோ
சரி அம்மா. அந்த கதைகளில் கதை குற்றம், சொல் குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றங்கள், மேலே இசை குற்றங்கள். ஆமம்மா. சரி. ஆ எப்படி அடிச்சு தூக்கி போட்டு மிதிச்சு அன்போடு ஆதரிப்பீர்களோ.
அத மாதிரி உங்களுக்கு அடிக்கணும்னு தோணுச்சுன்னா
எங்க கட்டக்கார அண்ணாச்சி இருக்காங்க,
ஆமா
பின்னாடி எங்க உடுக்குக்கார அண்ணாச்சி இருக்காங்க, அடிக்கலாம்.
தூக்கி போட்டு அடிங்க, எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆகையினால எங்கள் ஆறு பேரையும் மன்னிக்க வேண்டும்.
சரி, மன்னிக்க வேண்டுகிறோம்.
வந்த வந்ததோரு சமையோர் நாங்கள் ஆறு பேரும் சரணம்.
சபையோர்க்கெல்லாம் சரணமையா, பெரியோர்க்கெல்லாம் பெரியோர்க்கெல்லாம்
ஐயா கூடிரேகமே கூடிரேகமே எங்கள் குழுவின் சார்பில்
சரணமையா.
எங்கே கூடியிருக்கும் பெரியோர்கள்லாம், கூடியிருக்கும் பெரியோர்கள்லாம் எங்க குழுவின் சார்பாய் சரணமையா. ஏ ஆ
சாத்தான் கலையலேகம் பாட போ இந்த சபையில் சத்தம் செய்யாதீர்.
பாட போறோம் செய்யாதீர்கள்,
ஐயன் பிறந்த கதை வாழ
பாட போறோம் பாட போறோம் செய்யாதீர்கள்.
ஐயன் பிறந்த கதை வாழ இந்த அவனில் சத்தம் செய்யாதீர்.
ஐயன் பிறந்த கதை பாட போறோம், பிறந்த கதை பாட போறோம், நீங்கள் அவனி சத்தம் செய்யாதீர்கள்.
போட் போட்.
ஏ ஆ.
அதாவது அப்படி இருக்க இந்த வேலாயுதபுரம் நன்னகரிலே வாழ்ந்து வரக்கூடிய ஸ்ரீ பத்ரகாளி அம்பாளுடைய ஆலயத்துல ஆயிரம் பேருக்கு கூடத்தான் இருப்பாங்க.
சரி அம்மா. சரி. ஆ இந்த ஆலயத்திலே சரி அம்மா.
காலையில எண்ணிடுவோம். இந்த மகாசபையிலே நாமளுடைய வில்லிசை குழுவினர்களை பாராட்டி நமக்கு என்ன கொடுத்தாங்க?
சரி. பாராட்டி என்னை என்ன கொடுத்திருக்கிறார்கள்?
பூ என்றால் ஒரு வார்த்தை, மாலை என்றால் ரெண்டு வார்த்தை.
சரி. சரி அம்மா.
என்னென்ன விதமெல்லாம் இருக்கு பாரு.
ஆமா
பிச்சி, முல்லை, இருவாச்சி, கதம்பம், வாடாமல்லி, கேந்தி, ரோஜா, சரி விடிய விடிய சொல்லலாம்.
ஆமா. சரி சரி. ரோஜா, சொல்லிக்கிட்டே போலாம்.
மாலையை மலர் மாலையை மாணிக்க மாலையாகவும் பூ மாலையை பொன் மாலையாகவும் நம்ம ஆறு பேருக்கும் கொடுத்து இந்த ஊர் மக்களோடு, அதாவது கோயில் சார்பாக நமக்கு கொடுத்தாங்க.
சரி. ஆமா. மாலையாகவும் சரி. ஆமா. சரி அம்மா, கொடுத்திருக்கார்கள்.
அவர்களை எப்படி வாழ வேண்டும்?
எப்படி எப்படி அம்மா வாழ்ந்து வர வேண்டும்?
வாழை அடி வாழையாக
வளையாக
வளர வேணும் இவர்களுமே.
கொடி
பட்டியெல்லாம் பெருக வேண்டும், பட்டியெல்லாம் பெருக
வேண்டும், பெருக வேண்டும்,
பால் பானை பொங்கவே
அவங்க பட்டியெல்லாம் பெருக வேணும், பட்டியெல்லாம் பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். ஏ ஆ.
ஆள் போல் தான் தழைத்து அருகது போல் வேர்கள் ஊன்றி மூங்கில் போல் வண்ணை வைத்து முஷியாமல் வாழையடி வாழையாகவே வாழ்க வளர்க என்று
வேர்கள் ஊன்றி வாழ வேண்டும். சரியம்மா, வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.
என் அம்பிகை பத்ரகாளி அம்பாளை பிரார்த்திக்கிறோம்.
சரி.
அப்படி இருக்கும்போது அந்த ஆரிவள்ளி கைலாசத்தில் யார் யாரெல்லாம் குருவி இருந்தா
ஆமாம்மா. கைலாசத்து கொழுவிருக்கா
ஆண்டவன பார்வதியா
பார்வதியா
தேவாதி தேவர்களா
தேவர்களா
தேவர்கள் மூவாதி மூவர்களா
மூவர்களா தேவாதி தேவர்களா தேவர்களா
தேவர்களா
மூவாதி மூவர்களா மூவர்களா. ஏ ஆ.
அண்டர்கள் தொண்டர்கள் சிவனடியார்கள் ஆண்டவன் படைத்திருக்கும் போது கைலாச பர்வதத்தில்
சரியம்மா. ஆமா. ஆ, அந்த பர்வதத்திலே
அதாவது சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை,
சிவன் இல்லை என்றால் சக்தி கிடையாதம்மா.
அம்மை அப்பன் என்றால் உலகம், உலகம் என்றால் அவங்க ரெண்டு பேரையும் வச்சுதான் இன்னைக்கு இந்த ஊரு இந்த வேலாயுதபுரம் மக்களை நம்பி இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம்.
உலகம் அம்மையப்பன் தானம்மா. சரி, வந்திருக்கிறோம்.
ஏன்னா எதனால ஆத்தாளுடைய ஆலயத்துல இவ்வளவு நேரம் நல்லா நேற்று திருப்தியா தூங்கியிருப்பேன்,
எதனால? ஆ, இந்த ஆலயத்திலே நேத்து எங்க ஒரே செல்லு பார்வலை தான் பாட்டுக்கு போயாச்சு.
அதுக்கு முந்த நாள் பாட்டுக்கு போயிருப்பேன். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு தூக்கம் விடலை.
சரி.
ஏன்னா டெய்லி பாட்டு இருக்கு பத்தியா?
ஆமா, கண்டிப்பா
ஏன்னா இப்பந்தான் சீசன், வேற அடுத்து காத்தியமார்கள்ல ஒன்று ரெண்டு.
சீசன் டைமு. ஆமா ஆமாம்மா.
ஆகையினாலை ஆண்டவன் படைத்திருக்கும் போது எந்தெந்த உலகத்தை படைத்தார்?
சரி. எந்த எந்த உலகம் அம்மா?
அதளம், சுதளம், பாதாளம்.
சரி சரி அம்மா. ஆ, பாதாளம்.
அவனை கிட ஐம்பத்தி ஆறு தேசங்களையும் படைத்தார்.
சரி.
அதாவது உலகத்திலே ஆண்டவன் படைத்திருக்கும் போது சிவபெருமான் பாதி பாதி கொடுத்தாராம்.
ஆமா. என்னது?
அதாவது அவருடைய உடம்பு, அதாவது ஆண்களுக்கு பாதி, பெண்
உடம்பை. சரி, பெண்களுக்கு பாதி என்று பிரித்து கொண்டார்.
ஆண்டவன் அன்னைக்கு கொடுக்க போய்தான் இன்னைக்கு ரெண்டு பிறவி, ஒன்னு ஆம்பளை பிள்ளை, ஒன்னு நம்மளை மாதிரி பெண்கள்.
சரி. ரெண்டு பிறவி பெண்கள்.
பெண்களை பெருத்த கிளை சும்மா சொல்ல முடியுமா?
ஆ, இது முக்கியம். கண்டிப்பா.
வேலைக்கு போனாலும் சரிதான், பாய போட்டாங்க, தூக்கம் வரல.
சரி. ஆமா. வரல வரல.
எதனால?
எதனால?
எல்லாம் வில்லுப்பாட்டு பார்க்கணும்ல.
ஆமா,
எல்லாரும் முகரையும் பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம முறை பார்க்கணும்ல.
தென்காசில இருந்து வில்லு சொல்லியிருக்காங்களாம்.
ஆமா.
எங்க வில்லு சொல்லியிருக்கீங்க?
என்ன வில்லு?
தென்காசில இருந்து வராங்களாம். சரி போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு எங்க அக்கா, எங்க மைனி பத்திலாம் எனக்கு திரும்ப முடியல உங்களை, எங்க பெரியம்மா, எங்க மாமியார் இந்த கூட்டத்துல இருப்பாங்க.
சரி சரி. அப்படியா? சரி. ஆமா. சரி.
அத்தைன்னு சொல்லிக்கிடுவோம். அத்தை எல்லாரும் இருப்பாங்க.
பிள்ளைக்கு
எங்க சின்ன பெரியம்மா, சின்ன சித்தி, பெரியம்மா, அத்தை, அண்ணி
ஆமா பிள்ளைக்கு இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல கட்டி கொடுக்கணும்னு நினைச்சிருக்கோம். ஆ, அவளுக்கு வரையா வில்லுப்பாட்டு படிக்கவா?
வா எல்லாரும் இருக்கீங்க.
இவ்வளவு சொன்னியே, அதே ஒரு பெரிய விஷயம்.
எனக்கு தான் இப்படி திரும்ப திரும்பி இப்படி பார்க்க முடியல.
சரி சரி.
நான் பேசாம நாளையில இருந்து அங்கனிக்கு உட்காந்துக்கிறது என்ன உங்களை பார்த்து.
ஆகை ஆமா.
சரி.
அதனால ஆண்டவன் படைத்திருக்கும் போது அதாவது ஒரு நாளைக்கு ஆயிரம் இறப்பு, ஆயிரத்தி ஒண்ணுதான் பிறப்பு.
ஆமா ஆமாம்மா. சரி. ஆ ஆயிரத்தி ஒன்று தான் பிறப்பு.
ஆண்டவன் படைத்திருக்கும் போது ஆம் புவன பாதாள லோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய அசுரர்களும் தேவலோகத்தில் வாழுகின்ற தேவர்களும்
ஆமாம்மா. அசுரர்களும் ஆ தேவர்களும் சரி
உலகத்துல பிறப்புன்னு ஒரு நாள் வந்தால்
இறப்புன்னு ஒரு நாள் வரத்தான் செய்யும்.
ஆனாலும் எறும்பு கடிக்க சம்மதிக்க மாட்டுக்கான்.
நான் மிஷின் வாங்கி வச்சிருக்கேன் சாகாம இருக்கிறதுக்கு.
என்ன மிஷினு?
இப்பதான் மாசம் மாசம் ஐம்பது ஐம்பது ஐம்பதாயிரமா கட்டிட்டு இருக்கேன்.
எல்ஐசியா?
ஆமா, சாகாம இருக்கிறதுக்கு
சரி சரி. அது அந்த நாட்டுக்கு ஒருத்தர் வரம் கொண்டு வரலையே.
நான் வாங்கி வச்சிருக்கேன். காலம் இப்ப மாறிட்டு கலிகாலம்.
ஆ சரி சரி.
ஆமா,
அப்ப எல்லாத்துக்கும் எங்களுக்கும் சேர்த்து வாங்க. என்னம்மா?
டக்குன்னு ஒரு மாதிரி வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுவிட்சை போட்டு மிஷின் உள்ள போய் உட்காந்துக்கிடுவேன்.
சரி. ஆ ஆ வேகலையா?
ஆமா சரி.
அதனால் அங்கே வாக்க பாரு. சரி, அப்படிதான் இருக்கணும்.
சரி.
அப்ப ஆண்டவன் பார்த்து, அதாவது நல்ல வார்த்தை பிள்ளை.
என்ன என்னம்மா நல்ல வார்த்தை, அப்படித்தான் வாழ்த்தணும்.
ஆமா சரி.
சரி.
ஆண்டவன் படைத்திருக்கக்கூடிய நேரத்துல தேவர்களும் அசுரர்களும் நீங்க இப்படி இருக்கணும்னு உங்களுக்கு ஆசை.
ஆமா. சரி.
திருப்பாற்கடல போய் தேவாமிர்தம் கடைய வேண்டும்.
ஆ தேவ அமிர்தம் கடைய வேண்டும்.
தேவாமிர்தம்னா சும்மாவா?
கிடையாது கிடையாது.
மகேந்திரகிரி மலையை மத்தாக்கி திருப்பாற்கடலை தாளியாக்கி.
மத்தாக்கி ஆ தாலி இருங்க, எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு மூணு சரி அஞ்சு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு வாங்கிட்டிய.
உனக்கு இன்னும் கெட்ட நாள் இருக்கு, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சுக்க. வேற வில்லுப்பாட்டுக்கு போட மாட்டான். ஆமா, அப்படி வச்சுக்கிட்டேன்னா பிரச்சனை இல்லை.
சரிதான், பிரச்சனை இல்லை.
அக்ரிமெண்ட் நம்ம போட்டுற வேண்டியதான்.
சரி,
கையெழுத்து மட்டும் கொஞ்சம் டிலே ஆகுது, போட்டு விட்டுறணும்.
ஆமா, இனிமே எல்லாத்துக்குமே அஞ்சு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டால் தான் சரியா வரும்.
சரியா வரும்னு நினைக்க. அப்பதான் இறங்கி இறங்கி மேடையை விட்டு ஓட முடியாது.
ஆமா, ஓட முடியும்.
அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டாதான் முடியும் போல.
புரிஞ்சுக்கிட்டா.
சரி.
அதனால அப்பந்தான் பார்த்து, அதாவது திருப்பாற்கடல், அந்த கடலை வந்து ஒரு தாலியாக்கி இருக்காங்க.
ஆமா. சரி. கடல் தாலி என்றால் என்னம்மா?
ஆ, தாலி என்றால் மாங்கல்யம்.
சரி சரி.
அது இன்னும் ஒரு மூணு வருஷம் போரு, அது வேற.
இது வேற.
இது வந்து தாலின்னா ஒரு பாத்திரம், அப்படிதானே?
ஆ பாத்திரம். கண்டிப்பா.
வாங்கினவங்கெல்லாம் நாங்களே கசந்துக்கிட்டு இருக்கோம். என்ன?
சரிதான். இந்த பக்கத்துல உட்காந்துருக்காருல,
ஆமா, என்ன நகையானாலும் கூட அடை வச்சு விடுவாரு.
அட அதான் என் கம்மலை கேட்டிருக்காரு.
ஆமா.
சரிதான்.
ஆகையினால அப்ப மகேந்திரகிரி மலையை ஒரு மத்தாக்கினார்.
ஆமா. சரி, மத்தாக்கினார்.
வாசுகி என்ற பாம்பை கயிறாக வித்திரித்து தேவர்கள் ஒருபுறம், அசுரர்கள் இன்னொரு புறம் இழுத்து இழுத்து கிடஞ்சாங்களா.
ஆமம்மா. சரி, இன்னொரு புறம் என்ன தயிரா கடைஞ்சாங்க?
தேவாமிர்தம்னா வேர்வை சிந்த வேலை பார்க்கணும்.
சரி, வேர்வை சிந்த வேலை பார்க்கணும்.
அந்த வேர்வை காயும்னா பணத்தை தந்துடணும்.
பின்னாடி பாருங்க, வேர்வை சிந்துற சிந்த பாத்தியன்னா எங்க அண்ணன் மூணு பேரும் அப்படி சிந்தி வேலை பார்க்காங்க.
ஆமா சரி, யோசிக்கா.
சரிதான்.
அப்ப முதலாவது கிடைந்த அமிர்தத்திலை எல்லோத்துக்கும் மூத்தவா
ஆமாம்மா. யாரு யாரு? எங்க கட்டக்கார அண்ணாச்சோட அக்கா.
அவ அக்கா மூத்தவ வந்து பிறந்துட்டா.
சரி.
ஆமா,
ஆமா, நித்ராதேவி.
ஆமா. ஆ, நித்ராதேவி.
பசி ருசி அறியாது, நித்திரை சுகமறியாது.
சுகமரியாதம்மா.
சாப்பிட்டாலும் அந்த டயத்துக்கு வந்துருவா.
சாப்பிடலான்னு வந்துருவாங்க.
அதாவது உறக்கமில்லாத மனுஷனுக்கு சீக்கு பிடிச்சிரும்.
கண்டிப்பா.
இருபத்தி நாலு மணி நேரம் தூங்க முடியுமா?
முடியாது முடியாது.
என் வீட்டை உறங்கி கெடுக்க வந்துட்டாளே.
ஆமா, காலையில பதினோரு மணிக்கு எந்திப்பேன்.
அவன் அப்பா ஒரு பெட்டு கட்டில் வாங்கியிருக்கான்.
ஆமா
ஏன் வந்த நேரத்துல இருந்து உறங்கத்தான் செய்தான்.
ஆமா, அப்படித்தான் இருக்கு அந்த காலத்துல.
என்ன ஆக்கத்துல கூட்டிக்கிட்டு வந்தானோ. ஆ,
அதுக்கு தான் ஐயா பெட்டு கட்டில வாங்கி கொடுத்துருக்காரு. ஏன் மாவா கட்டில விட்டே இறங்க மாட்டான்ட்டு.
மாமியா கிட்ட வசவு வாங்கக்கூடாது.
ஆமா,
சரி,
ஏன்னா விடிய விடிய வில்லு படிப்பா.
நான்லாம் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு முத்தம் தூத்து தொளிச்சு கோலம் போட்டு எங்க அத்தைக்கு டீ போட்டு எழுப்பி அத்தை டீ இந்தாங்க அப்படின்னு சொல்லுவேன்.
நம்பிட்டேன்.
எத்தனை நாளைக்கு? மூணு நாளைக்கு.
அப்போ
பார்க்கத்தானே போறோம்.
எனக்கு வரப்போற மாமியார் மாமனார் நாத்தனார் நாலு நாரும் கொடுத்து வச்சவங்க.
ஆமா,
ஏன் என்ன சரி கிடைக்கும் நம்பு.
அப்படித்தான்.
அப்ப இந்த வேலையாபுரத்துல ஒரு மாப்பிள்ளை பாத்திர வேண்டியதுதான்.
சரி, என்னது ஐஸ் போது?
அதான் மாமியார் நாத்தனார் கொழுந்தனார்.
சரிதான். கொழுந்தனார்
கொழுந்தனார் எதுக்கு இப்பவுமே தேடுத?
கொழுந்தனார் வீட்டில் தான் நான் வாக்கப்படுவேன்.
ஏன்னு?
கொழுந்தனார் எனக்கு வேணும்.
சரி சரி.
என் வீட்டுக்கார் மேல எனக்கு பாசம் இருக்கோ இல்லையோ, ஆனா என் கொழுந்தனார் மேல நூத்துக்கு நூறு பாசம் வைப்பேன்.
ஆ, என்ன அவங்க மேல
என் வீட்டுக்கார் மேல ஐம்பதுக்கு ஒரு ஐம்பது போதும்.
போதும்.
ஆமா.
ஐஸ் வைக்கா பார்த்துக்கோங்க.
என் மாமனாருக்கு இருநூறு, மாமியாருக்கு ஐநூறு.
இரநூறு ஐநூறு என்னத்தை கொடு, என்னத்தை கொடுப்ப?
ஏன்னு கேளுங்க, கஷ்டப்பட்டு அந்த பையனை பெத்து வளர்த்து எனக்காக கொடுத்துருக்காங்க, அதனால.
சரி சரி. ஓ, அதனால பார்த்துக்க.
ஆமா.
நம்மளாம் அப்படி கிடையாது.
ஆனா அந்த பையன் மேல மட்டும் பாசம் குறையும், மிச்சம் எல்லாரும் மேலேயும் நிறையா இருக்கும்.
ஆமா சரி சரி சரி, வச்சுக்கிடு.
மூணு நா மூணு நாளைக்கு.
சரி,
நாலாம் பக்கம் அப்படியே ஆப்போசிட்டா திரும்பிடும்.
திரும்பி
நாலாம் பக்கம் சுவரு, இங்குடி
ஆ
தெரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும்.
இப்படி, எங்க அத்தை அங்குடி,
ஆ குறுக்க செவரு.
ஆ, உரிமை குரல் மாதிரி
நான் இங்குடி, அப்படி நினைச்சேன். ஆனா அது சரி வராது.
வராது.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
ஆ, புரிஞ்சுக்கிட்டேன்.
கூட்டு குடும்பமா வாழணும்.
அதான் நல்ல பிள்ளைக்கு அழகு.
ஏன்னா வீட்டுக்கு ஒத்த பிள்ளையா பிறந்தாச்சு.
சரி.
ஐஸ் எப்ப பிடுங்கி திங்க போறேன். வீட்டுக்கு ஒத்த பிள்ளையா பிறந்தாச்சு.
ஆமா,
சரி, போற இடத்துலயாவது கொஞ்சம் கூட்டு குடும்பமா இருப்புமே அப்படின்ட்டு இருக்கேன்.
இந்த ஏரியாவுக்கு வந்துரு, நாங்களும் உன்னை பார்க்க வரோம்.
சரி, ஏம்மா எவ்வளோ தூரம் வர வேண்டியதா இருக்கு.
அதான்
நான் ஏழு மணிக்கு பஸ் ஏறுனா மதியம் மூணு மணிக்கு தான் வருவேன் போலுக்க.
அதுக்கு என்ன கார் இருக்குல்ல, வந்துடலாம்.
அதானே. சரிதான்.
ஆனாலும் ஆ இந்த உறக்கமில்லாத மனுஷனுக்கு சீக்கு பிடிச்சிரும்.
ஆமா. சீக்கு பிடிச்சிரும்.
ஆனால் ஆண்டவன் பார்த்தார், இந்த அம்மாளை உலகத்துல விட்டா உறங்கி கெடுத்துருவான்னு சொல்லி
சரி. ஆமா, உறங்கி கெடுத்துருவான்னு சொல்லி
பின்னால் முதுகிலை தூக்கி வைத்தார்.
சரி அம்மா.
இரண்டாவது அமிர்தத்திலே யாரையா பிறந்தாள்?
யார் யாரம்மா வந்து பிறந்தார்?
அவதான் லட்சுமி.
சரி.
பால்கடலில் வள்ளி கொண்ட பால்கடலில் பால்கடலில் வள்ளி ஆ வள்ளி கொண்ட பச்சை மாலே ரகுராம்
பாற்கடலில் பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட எம்மா பள்ளி கொண்ட ரகுராமா ரகுராமா.
மாலே ரகுராம்
பால்கடலில் பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட ஏ பள்ளி கொண்ட எங்கள் பச்சை மாலை ரகுராமா ரகுராமா பச்சை மாலை ரகுராமா ரகுராமா ஏ ஆ
போடைய சொல்லைய அலைகடலில் வள்ளி கொண்ட
அலைகடலில் பள்ளி கொண்ட
அலைகடலில் வள்ளி கொண்ட
பள்ளி கொண்ட எம்மா பள்ளி கொண்ட
ஏ பள்ளி கொண்ட
அச்சோரேனே ஸ்ரீகிருஷ்ணா எங்க அச்சோரேனே ஸ்ரீகிருஷ்ணா
ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா.
அலைகடலில் பள்ளி கொண்ட அலைகடலில் பள்ளி கொண்ட அலைகடலில் பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட எங்கள் அர்ஜுனர் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா அர்ஜுனர் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா ஏ ஆ.
சொல்லு தங்கோ போடு தங்கோ. பிள்ளைக்கு வெயிட்டு தூக்கம் இல்லை.
ஆமா
அப்பந்தான் பார்த்து அதான் மூன்றாவது கிடைந்த அமிர்தத்துல
சரி.
சரி,
யாரு யாரம்மா வந்து பிறந்தா?
அதாவது கலைமகள் பிறந்தாள்.
ஆ கலைமகள் கலைமகள் பிறந்தார்.
சரி.
கலைக்கு அதிபதி கலைமகள், மலைக்கு அதிபதி மலைமகள்.
ஆமா. ஆ மலைமகள்.
ஆமா, நாலாவது அமிர்தத்துல நஞ்சு வந்து பிறந்தது.
ஆமாம்மா. ஆமாம்மா.
பார்த்தார் ஈஸ்வரன், இந்த விஷத்தை பூமியிலே விட்டால் இந்த ஈரேழு பதினாலு லோகமும் பிழைக்காது.
ஆமா. ஆமா. ஆமா, பிழைக்காது பிழைக்காது.
அப்ப என்ன செய்யணும்?
என்ன என்ன செய்யணும்?
ஆண்டவன் விஷத்தை எடுத்து குடிச்சிட்டாரு.
ஆ அவரே எடுத்து குடிச்சுக்கிட்டாரு.
ஆண்டவன் விஷம் குடிச்சாரா? உயிரோட இருக்காரா மகேஷ்?
ஆமா இருக்காரு.
ஆமா இருக்கார்ல.
கொஞ்சம் திரும்புங்க, கிட்ட வாங்க.
எப்படி எப்படி இருப்பாரு? நீ தொண்டைக்குள்ளிய பிடிப்ப.
சரி.
அப்புறம் சிவபெருமான வந்து தொண்டைக்குழிய பார்வதி பிடிச்சிட்டா.
ஏன் பிடிச்சா தெரியுமா?
ஏன், எதற்கு?
அதாவது அந்த மனுஷன் இருந்தா தான் ஒரு பூ போட்டு வைக்க முடியும்.
ஒரு பட்டு சேலை கட்ட முடியும், கை நிறைய வளையல் போட முடியும்.
பட்டு சேலை கச்ச கச்ச கச்சான்னு வருது, நைஸ் சேலை தான் நல்லா இருக்கும்.
சரி, அதனால இப்படி இறங்கியாச்சு.
ஆமா, அதனால தொண்டைக்குழிய போய் ஒரு புடி பிடிச்சிட்டா சங்காங்குழிய
ஆமா, கிட்ட வாங்க, நான் பிடிச்சு பிடிச்சு காட்டுறேன்.
வேண்டாம், ஏற்கனவே கரப்புறப்படுது.
வேண்டாம். சரி.
அதனால அந்த விஷம் அவருக்கு மேலும் போகல
ஆமா. ஆ, மேலும் செல்லாமல்.
கீழும் போகல, நஞ்சு கண்டமாக உறைந்தது.
சரி. ஆமா,
அதுதான் ஆண்களுக்கு நஞ்சு கண்டம்னு சொல்லுவாங்க.
நமக்கு இருக்காது, ஆண்களுக்கு மட்டும் இருக்கும்.
முருகேஸ்வரனுக்கெல்லாம் இருக்கான்னு பாரு, இருக்கா?
இருக்கு. ஆமா.
ஆ எல்லாரும் அப்ப பெண்கள் தான் உங்களை காப்பாத்தி வச்சிருக்காங்க.
ஆ அன்னைக்கு காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் வருஷம் இல்ல,
சரி. தாலி கெட்டும் போது நல்ல நேரம் முடிய போதுப்பா, தாலியை கெட்டு.
அவ்வளவுதான்
சரி,
அவ்வளவுதான்.
அதுதான் அப்படி காப்பாத்தி
அவன் ஐயர் காலத்துல கட்டிட்டான்.
ஆ ஐயர் சொல்லியிருக்காரு, நல்ல நேரம் முடிய போது கடைசியா சிரிச்சுக்கப்பா,
வச்சிருக்கோம்.
சரி.
அதுக்கப்புறம் உனக்கு நல்ல நேரமே கிடையாது.
ஆ அப்ப கல்யாணம்
ஆமா,
சரிதான்.
எத்தனை தான் வரும்னு நினைக்க?
ஆமா,
ஒரே கல்யாணம் தான்.
ரெண்டு மூணு கெட்டிக்கலாம்.
ஆமா,
அதெல்லாம் போற இடத்துல
இந்த காலத்துல இது சகஜம்.
பிற இழுபடுவான், நமக்கு என்ன?
பிறகு இந்த வீட்டுக்கு போவையா அந்த வீட்டுக்கு போவையான்னு வரும்.
ஆமா, அவ்வளோ
என்ன எந்த வீட்டுக்கு போக முடியாம வேற கடைசி ரோட்ல தான் படுத்து கிடக்கணும்.
சரிதான்.
அவ்வளோதான்.
ஆமா.
அதனால நஞ்சை சாப்பிட்ட காரணத்தால் நஞ்சுண்ட நாயனார் என்று ஒரு பெயர்.
ஆமா. சரி அம்மா, பெயர் சூட்டினார்கள்.
அவருடைய மேனியெல்லாம் நீல நிறமாகவே மாறியது.
சரி சரி அம்மா,
நீலகண்ட ஈஸ்வரன் என்று ஒரு பெயர் கொடுத்தாங்க.
ஒரு பெயர் கொடுத்தார்கள்.
ஐந்தாவது கிடைந்த அமிர்தத்திலே தெய்வ அமிர்தமே பிறந்தது.
சரி.
உனக்கு எனக்கு எனக்கு உனக்குன்னு ஒரே சண்டை.
சண்டை
பங்கு வச்சு சாப்பிட்டா பசி தீரும்.
கண்டிப்பா
இப்போ அப்படி கொடுப்பாங்களா?
கிடையாது கிடையாது.
பத்து ரூபா செவனப்பா இருந்தாலும் சரிதான்,
அந்த பாருங்க முன்னால் ஐஸ்கிரீமை வாங்கி.
என் பங்கு எனக்கு,
சரிதான், ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுதாவ.
அதான் பிள்ளைகளுக்கு அடையாளம் அப்படின்னு கொடுத்துடணும்.
ஆமா. சரி.
அப்ப தேவாமிர்தம் கிடைத்தது தேவர்களுக்கு இல்லை, அசுரர்களுக்கு.
கிடை கொஞ்சம் மாடு வருது, தள்ளி இருங்க.
அதான் சரி சரி இருங்க.